காஷ்மீர் பகல்காமில் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட 25க்கும் மேற்பட்டோரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி மதுரை எஸ்எஸ் காலனி மகா பெரியவா கோவிலில் அனுஷத்தின் அனுகிரக அமைப்பின் சார்பில் திருவிளக்கு ஏற்றி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறுவனர் நெல்லை பாலு தலைமை வகித்தார். டாக்டர் சுவாமிநாதன், நர்சுகள் மற்றும் அப்பகுதி மக்கள் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய மௌன அஞ்சலி செலுத்தினர். விளக்கேற்றி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
காஷ்மீரில் இறந்தவருடைய, இந்திய இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் அமைதியாக ஒரு அரை நிமிடம் மௌனமாக பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம்முடைய இந்திய திருநாட்டைச் சேர்ந்த பொதுமக்கள், சுற்றுலாவிற்காக சென்ற பொதுமக்கள் இன்றைக்கு நேற்றுக்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வு நடந்து ஒரு 15, 10 மணி நேரம் கூட ஆகவில்லை. இருந்தாலும் இன்றைக்கு இந்த நிகழ்வு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மதுரை எஸ்எஸ் காலனியில் உள்ள காஞ்சி மகா பெரியவா திருக்கோவிலில் பெரியவா சன்னதி முன்பாக அவர்களுடைய இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒரு விளக்கேற்றி, வந்தவர்களுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம், ஆனால் வந்தவர்கள் அத்தனை பேருமே ஒருமித்த சிந்தனையோடு இது மாதிரி சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் அரசாங்கம் அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்றும் இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இந்த பிரார்த்தனை நடைபெற்றது.